ஆமா.
வரிசையா கிழவியெல்லாம் தான் உட்காந்துருக்கு.
ஏன் என்ன வரிசையா கிளம்பின்னு சொல்ற?
இல்ல இல்ல இல்லை, சும்மா இந்த பக்கத்துல சொல்றேன்.
ஆ ஆ.
எல்லாம் இத்தனை வயசுல உட்காந்துருக்காங்கன்னா என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்?
எல்லாம் சாப்பாடு அப்படியேம்மா, நல்ல சாப்பாடு.
ஆமா. ஆ
கம்பு, கேழ்வரகு, கேப்பை, கோதுமை அப்படி அந்த காலத்துல சாப்பிட்டது இன்ன வரைக்கும் வேலை செய்யுது.
ஆமா.
அன்னைக்கு மாடு சாணி போடுச்சு, இப்ப என்ன போடுது?
ம். இப்பயும் அந்த தானே போடும்.
சாணி தான் போடுது. இப்போ அன்னைக்கு மாடு சாணி போடுச்சு, சாணியை கொண்டு வயல்ல ஓட்டா வயல்ல நெல் முளைச்சு, கொள்ளு முளைச்சு, எல்லாமே முளைச்சு.
சரி.
அப்பெல்லாம் நோய் இல்லை, நோக்காடு இல்லை.
இல்ல.
இன்னைக்கு மருந்து அடிக்கிறான் நம்ம ஆளு போய்.
அப்படியா?
ஆமா, பூச்சி மருந்து அடிக்கிறான், உரம் போடுறான், உப்பு போடுறான்.
ம். சரி.
அப்புறம் மறுபடியும் அந்த சோத்தை நம்ம திங்கிறோம். அதில் வந்து சுகர் வருது, ப்ரெஷர் வருது, எல்லாம் வருது.
எல்லாம் வருது.
ஏன் வருது?
ஏன்?
நாகரிகம் மாறிடுச்சுன்னு அவன் பாட்டுக்கு கொண்டு போய் அன்னைக்கு நல்லா உழைச்சான், தடகாத்திரமா உழைச்சான்.
சரி.
உடற்பயிற்சியெல்லாம் செய்யறது இல்லை.
ம்.
வெட்டு வெட்டுவேன், மரம் வெட்டுவேன், வாய்க்கா வெட்டுவேன், வரப்பு வெட்டுவேன், உடம்பு நல்லா வச்சிருந்தான்.
ம். ஆமா.
இன்னைக்கு நம்ம ஆள் என்ன செய்யறான்?
ம்.
தின்னு விட்டு அவன் பாட்டு உட்கார்ந்த இடத்துல உட்கார்ந்து ஊதி பெருத்து போயிட்டான்.
ம்.
எதுக்கு சொல்றோம்?
ஏன் சொல்ற?
உடற்பயிற்சி முக்கியம்.
சரி.
ஆனால் அன்னைக்கு செஞ்ச வேலைகள்லேயே உடற்பயிற்சி இருந்துச்சு. இன்னைக்கு பெத்த ஆத்தாமாருக்கு 16 உள்ளே பத்துச்சு அந்த காலத்துல.
ஆமா. ஆமா.
இன்னைக்கு ஒத்த புள்ளைய பத்துட்டு நம்ம ஆளுக படுறத பாடு, உட்கார முடியல, குனிய முடியல, அங்கன்னு பிடிக்குது இங்கன்னு பிடிக்குது.
முடியல. ஆமா.
ஒத்த பிள்ளைய பத்து போட்டு அவங்க ஆத்தா அவங்க அம்மாச்சி தான் தூக்கிட்டு வருது பிள்ளைய.
ம். சரி.
அன்னைக்கு 16 உள்ளே பார்த்தாங்களே, எங்கே வந்துச்சு?
எங்க?
வீட்டிலேயே பிறந்துச்சு.
அப்படியா?
வீட்டுக்கு வீடு ஒரு கிழவி இருக்கும், தண்டட்டி ஓட்ட கிழவி, தமிழச்சிங்கிற அடையாளத்தோட வீட்டுக்கு வீடு ஒரு கிழவி இருந்து இப்படி பிரசவம் பார்த்து பிள்ளைய பார்த்தா தகப்பண்டை எடுத்து நீட்டுச்சே.
நீட்டுச்சே?
அது எந்த நீட்டில் படிச்சிச்சு?
இல்லையே.
இன்னைக்கெல்லாம் நீட்டில் படித்தா தான் டாக்டர்.
அப்ப முன்னாடியே படிச்சவங்கெல்லாம் அதானே.
அவங்களாம் கொத்து வேலைக்கு போயிட்டாங்க.
ஆஹா.
அன்னைக்கு படிச்ச இன்னைக்கு வந்து நீட்டில் படித்தா தான் டாக்டர் செல்லுபடி ஆகும்னா அப்போ அன்னைக்கு படிச்சவங்கெல்லாம் வேலை பிடிங்கிறணும்ல.
அதானே, இல்லாம போயிடணும்ல.
எதுக்காக சொல்றோம்?
ஏன்?
அரசாங்க ஆஸ்பத்திரிக்கு போனால் வலிச்சா புள்ள உறங்கும், பிரைவேட் ஆஸ்பத்திரிக்கு போனால் கிழிச்சாத்தான் புள்ள உறங்கும்.
சரி. எப்படி சொல்ற?
எந்த பிரைவேட் ஆஸ்பத்திரியில சோப்ரேஷன் நடக்குதா?
நடக்காதா?
அரசாங்க ஆஸ்பத்திரியில் 100க்கு 99% தான் சோப்ரேஷன் நடக்குது.
சரி.
அங்கே நடக்கிறது எப்படி இங்கே நடக்காம போயிருது?
ம். எப்படி?
புள்ள 3 மாசம் முழுகாம இருந்து லேசாக வாமிட் எடுத்தவொடனே கூட்டிகிட்டு நேராக பிரைவேட் ஆஸ்பத்திரிக்கு போயிடுறான்.
சரி.
அங்கே டாக்டர் கையை பிடிச்சி பார்க்குறாரு.
ம். ம்.
கங்க்ராச்சுலேஷன், நீங்கள் அப்பா ஆயிட்டே, நான் சித்தப்பா ஆயிட்டேன்
ம். ஆமா. ஏய்,
சொல்லிக்கிறதா. புள்ள 3 மாசம் முழுகாம இருக்கு, மாசம் மாசம் நம்ம கடையில் தான் நீங்கள் ஊசியை போடணும்.
என்ன பேசுற? ஊசியை போடணும்.
ஊசியோட விலை 30,000 ரூபாய், 9 மாசத்துக்கு நீங்கள் போடணுன்றார்.
சரி.
9 மாசம் கழிச்சு ஊசியை போட்டு மறுபடியும் டாக்டரை கொண்டு போய் ஸ்கேன் எடுத்து பார்த்தா டாக்டர் துடிச்சிருவாரு.
ம். ஏன்?
உள்ள தண்ணியை குடிச்சிருச்சு, கொடி சுத்திக்கிருச்சு, உள்ளே பல்ட்டி அடிக்குது, உடனே ஆபரேஷன் பண்ணுன்றார்.
ஆஹா. ஐயோ, போச்சு, பண்ணிருங்க.
அவன் படுத்துற வாழ நம்மள ஐயா எப்படி செலவானாலும் பரவாயில்ல, பிள்ளையும் தாயை காப்பாத்தி கொடுத்துருக்க ஐயா.
ஆமா, கொடுத்துருங்க.
உடனே பிளேடு வச்சுக்க 1 ரூபா பிளேடு தான் செலவு.
ம்.
அப்படியே டைம்லாம் சொல்லுவாப்புல, ஐயா எத்தனை மணிக்கு ராகு காலம் வருது, இதெல்லாம் வருது, அதனால எத்தனை மணிக்கு கைத்தி வைக்கணும் அப்படின்னு கேட்டுருவாப்புல.
ம். சரி.
இவங்க டைம் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. அந்த டயத்தில் கத்தியை வச்சு பிள்ளைய கொலை கட்ட மாதிரி எடுத்து கொடுத்துருவாங்க.
கொடுத்துருவாங்க.
பிள்ளைய பார்த்தா இவங்க போட்ட ஊசிக்கு 4 கிலோ 5 கிலோ பெருத்து போயிருக்கும்.
ம்.
மறுபடியும் அந்த பிள்ளைக்கு அங்கே தான் மருத்துவம் பார்க்கணும்.
பார்க்கணும்.
எதுக்காக சொல்றோம்?
ஏன்?
அரசாங்க ஆஸ்பத்திரிக்கு போறதை அவமானமா நினைக்காம அரசு மருத்துவமனைகள்ல மகப்பேறு திட்டங்களை நலத்திட்டங்கள் நீங்க பெற்றுக் கொள்ளணும்.
ம்.
மருத்துவம் வந்து மருத்துவம் வியாபாரமா மாறிக்கிட்டு இருக்கு.
ஆமா.
அதனால நம்மளாவே ஏதோ அந்த காலத்துல எல்லாம் நாட்டு வைத்தியம்லாம் பார்த்தாங்க.
சரி.
முடிஞ்ச வரைக்கும் உணவே மருந்து அப்படிங்கிற ஒரு இதுல நீங்க சாப்பாடு சாப்பிட்ற விதத்திலேயே எல்லா நோய்களும் குணமாகணும்.
ம். ம் ம். ஆமா.
அன்னைக்கெல்லாம் பத்திரிக்கை கொடுக்கறது ஊர் ஊரா தெரியும் நம்மால். ஒரு வீட்டில் கொண்டு போய் பத்திரிக்கை கொடுக்கறதுக்கு முன்னாடி தண்ணி ஒரு செம்பு தண்ணியை கொடுப்பான்.
ஆமா. ஆ.
அப்படி 10 வீட்டுக்கு தண்ணியை குடிச்சான்னு வச்சுக்கவேன், கல் எங்க இருக்கும்?
ம். எங்க இருக்காது.
கல்லுலாம் இருக்காது.
ஆமா.
இன்னைக்கு பத்திரிக்கையும் கொண்டு போய் கொடுக்கறது இல்லை, வாட்ஸ்அப்ல அனுப்பிடுறான்.
ஆமா.
வீட்டுக்கு வீடு முதல்ல திண்ணை கட்டி வச்சிருப்பான். திண்ணையில உட்காரலாம், வந்தவனுக்கு பூரா தண்ணியை கொடுப்பான். இப்ப திண்ணையும் இல்லை, ஒண்ணும் இல்லை.
இல்ல.
நாகரிகிற பேர்ல எல்லாம் மாறிடுச்சு.
ஆமா.
எதுக்கு சொல்றோம்னா, அன்னைக்கு என்ன பத்த ஆத்தாமாருக்கு 16 முளை சேலையை கட்டி அப்படி இப்படி தெருவில் நடந்து வந்தா அந்த அம்பாலே நடந்து வர்ற மாதிரி இருக்கும்.
ம். ம். இருக்கும்.
இன்னைக்கு நம்ம ஆளுக ஒரு சுடிதார் ஒன்றை போட்டுக்கிட்டு மேலே ஷாலும் போடாம ஒன்றும் போடாம 1.5 அடியில செருப்பு ஒன்றை போட்டுக்கிட்டு டிக்கி அப்படி ஏற்றி விட்டுக்கிட்டு அப்படி டிமுக்கு டிமுக்குன்னு வந்தா சரி, பின்னாடி 4 பேருக்கு அப்படியே அதை பார்த்துக்கிட்டே வாரான்.
ஆ. ஆத்தாடி. ஆ. நீங்க எல்லாம் அதைத்தானே பார்த்துக்கிட்டு திரியுறீங்க. அதான் அதான். ஆமா.
நாகரிகம் ஏறி போச்சான்.
ஏறி போச்சு.
அந்த மாதிரி இருக்கு கொடுமை.
சரி.
அதனால வந்து என்னதான் காலம் மாறினாலும் நம்மளுடைய வந்து பண்பாடு கலாச்சாரத்தோட நம்ம இருக்கணுங்கிறதே இந்த நேரத்தில் நான் உனக்கு சுட்டி காட்டிக்கிறேன்.
ம். ம். ஆமா.
அதே மாதிரி நம்ம குழந்தைகளை அரசு பள்ளிகளில் கொண்டு போய் சேருங்க.
ம்.
அரசு பள்ளிகள் நல்ல கல்வி தரத்தோட நல்ல கல்வி முறைகளை பாடத்திட்டங்களை நமக்கு வழங்குறாங்க. எல்லாரும் இப்பெல்லாம் அரசு பள்ளிகள்லாம் ரொம்ப, அதாவது இந்த பிரைவேட் பள்ளிக்கூடம் சொல்லிக்கிட்டு திரிகிற இடத்துல அதுகளுக்கெல்லாம் மத்தியில் அது வந்து பெரிய அளவில் வந்து விருது பெற்று பள்ளி வந்து அரசால வந்து அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பள்ளியாக மாறிடுச்சு.
ஆ.
அதனால அரசு பள்ளிகளில் உங்கள் குழந்தைகளை சேருங்க. அரசு பள்ளிகள்லையும் தமிழ் வழி கல்வி மூலமாக உங்கள் குழந்தைகளை படிக்க வைங்க.
கண்டிப்பா.
தாய்மொழியாம் தமிழ் மொழியை பேணி பாதுகாக்க வேண்டியது நம்ம கடமை.
கடமை.
தாய்மொழியை மறந்தவன் தாயை மறந்தவனு சமம்ன்றான். அதனால மொழியை பேணி பாதுகாக்க வேண்டியது நமது கடமை.
சமமா போயிரு. ஆஹா. ஆமா.
மொழியை பாதுகாத்தா தான் பண்பாடு கலாச்சாரம் நாகரிகம் எல்லாத்தையும் பாதுகாக்க முடியும்.
சரி.
இல்லைன்னா அவன் பாட்டுக்கு மொழியை அழிக்கிறதுக்கு அவன் பாட்டுக்கு கங்கணம் கட்டி திரியிறான் ஒரு குரூப்பு.
ஆமா ஆமா.
கால்வா வழியாக வரானான்.
ம். சரி.
தாய்மொழியை அழிக்கிறதுக்கு வரானா.
ம்.
அதனால மொழியை பாதுகாக்க வேண்டியது நமது கடமை அப்படின்னு இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கிட்டு,
கடமை. சரிப்பா, இந்த செய்தியெல்லாம் இதோட போகாது. நாளைக்கு 100 நாள் வீட்டுல இதெல்லாம் பேசிக்குவாங்கல்ல.
100 நாள் விட்டா அப்படிலாம் சொல்லாத.
ஆமா. என்ன
இருக்கிற வேலையில ரொம்ப கடினமான வேலை அந்த வேலை தான்.
அந்த வேலை தானோ?
நான் என்ன இப்போ தப்பாக சொல்லி இப்படின்னு சிரிக்கிறிய?
அதானே.
நீங்கள் வாட்டுக்கு போய் சொல்லி புரிய காலையிலேருந்து 100 நாள் வேட்டை கிண்டல் பண்ணி சொல்கிறதுக்கு நான் என்ன சொன்னேன்?
அதான்.
கடினமான வேலை தானே, கடினமான வேலை.
ம். ஆமா.
காலையில் எந்திரிச்ச உடனே பொட்டு பூவு புட்டாமாவெல்லாம் அடிச்சுக்கிட்டு ஒரு ரோட்டில் போகிற அழகு இருக்கே, கூட்டமாகத்தான் வரிசையாகத்தான் போவாங்க.
ம். ஆமா.
அங்கே என்னமோ போட்டா எடுக்க போகிறது மாதிரியே போவாங்க, சீவி சிங்காரிச்சுக்கிட்டு.
சரி.
ஒரு சாந்தி சட்டி கையில் ஒரு நம்பட்டி ஒரு கூடை ஒன்று எல்லாம் எடுத்துக்கிட்டு போயிடுவாங்க.
ம்.
போன உடனே ஒரு குளத்துலையோ ஒரு குட்டையிலையோ இறக்கி விட்டுருவாங்க.
இறக்கி விட்டுருவாங்க.
இறக்கி விட்டவுடனே கையில் ஒரு குச்சி ஒன்று கொடுப்பாங்க.
எதுக்கு?
அதை அளந்து போடுறது.
ஆஹா.
இதோட உனக்கு அங்கிட்டு, இதோட எனக்கு இங்கிட்டு, நீ என் பக்கம் வராத, நான் உன் பக்கம் வரல, வெட்ட ஆரம்பிச்சிருவாங்க.
அங்கிட்டு இங்கிட்டு வரமாட்டேன். ஆமா.
ஆ.
வெட்டி தகர்த்து போடுவாங்கல்ல, முழங்கால் ஆழத்துக்கு வெட்டி கூட நிறைய மண்ணை அள்ளிக்கிட்டு அந்த கரையில கொண்டு போய் கொட்டிட்டு வர்றதுக்கு நாக்கு தள்ளிடும்.
எப்படி வெட்டி அள்ளிக்கிட்டு ஐயோ பாவத்தை.
ஓ முகரையில முள்ள வெடிச்சாட்டா அப்படியே வெட்டுறாங்க.
ஆ. சரி
அங்கே லேசாக எலி பறிச்சது மாதிரி லேசாக இப்படி சுரண்டி வச்சுட்டு அந்த புல்லுக்கு வலிக்காம லேசாக சேவிங் பண்ணி வச்சுட்டு அவங்க பார்த்த வேலைக்கு கொண்டு வந்து சோத்த புழக்க தின்னு விட்டு அந்த கூடையை தலைக்கு வச்சு நல்லா தூங்கிடுவாங்க.
சரி. தின்னுட்டு தூங்கிறது.
நம்ம அங்கிட்டு போகும்போது பாரு, வரிசையா ஒரு பக்கமா தலையை வச்சு நம்ம ஆஸ்பத்திரியில பெட்டில் சேர்த்தது மாதிரி வரிசையா படுத்து கிடப்பா.
ம். ஆமா ஆமா.
அந்த பக்கம் வண்டி இண்டி அங்கிட்டு போச்சுன்னு வச்சுக்கோ, டுப்பு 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 டுப்புன்னு அடி ஆபீசர் ஆபீசர் ஆளு கிண்டி விட்டாலும் எல்லாம் உட்காந்துக்கிட்டு பப்பர பேனு சொரிஞ்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு கையில ஒரு நோட்டு ஒண்ணு கொண்டு போவாங்க.
ஆ. அதான் அதான். ஆமா, அது எதுக்கு?
அவங்க பெரிய கலெக்டர் உத்தியம் பாக்குற நினப்பு, கையெழுத்து போட்டுதான் காசு வாங்குவாங்க.
ஆஹா. காசு வாங்குவாங்க.
முனியமான பேர் எழுதுனா அந்த ஓட்டை விட்டு அரைப்பறலாம் அங்கிட்டு போயிடும்.
சரி.
அவங்களுக்கெல்லாம் ஏடிஎம்ல காசு ஏறுது.
எதுல?
அங்கே உட்காந்து ஏடிஎம்ல கையிலலாம் வராது.
சரி.
அவங்க அரசா உத்தியோகம் பார்க்குறாங்கல்ல, உட்காந்துக்கிட்டு பேசுவா.
ஆமா ஆமா.
வாரு பேச்சு, ரெண்டு பேரும் உட்காந்துக்கிட்டு பேசுவா.
என்ன பேச்சு?
இஞ்சே அந்த முனியாண்டி மயன் தாண்டி நம்மளை இழுத்துக்கிட்டு ஓடிட்டான்.
ஆ? ஆமாடி.
என்னடி சொல்ற?
ஆ.
எனக்கு தெரியாதாடி, தெரிஞ்சிருந்தா நானே 4 வீட்டுக்கு பத்த வச்சிருப்பேன்.
தெரியாத. வச்சிருப்பேனே.
இங்க ரெண்டு பேரும் குசு குசுன்னு பேசிக்குவா.
ஆ.
இங்க ஊர்ல ரெண்டு வீடு தீ பிடிச்சி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு.
எரிஞ்சிருமா?
இந்த படுக்கிற வாடை அப்படி அப்படிலாம் இருக்கு.
சரி.
அதே மாதிரி ஏடிஎம்ல உட்காந்துக்கிட்டு பேசுவா. ஏன்டி இந்த வெட்டு காசு ஏறிச்சாடி புதுப்பா ஏட்டி முட்டியில ஏட்டி முட்டியில ஏறுதா உங்களுக்கு ஏட்டி முட்டி.
ஆ. ஆஹா. என்ன முட்டி? ஆத்தாடி.
அதே மாதிரி ஊருக்கு ஊர் குழு ஒன்று வச்சு நடத்துவாங்க, சுய உதவி குழு.
என்ன குழுது? ஆமா.
எங்க ஊர்ல எல்லாம் வந்து நல்லா தான் நடக்குது, சில ஊர்ல இப்ப நடக்குது.
சரி. ம் ம்.
எது
ஆ?
கழுத்து அண்ணாந்துக்கிட்டு வலிக்குதா? நீ குழுவில் காசு எடுத்துருக்கிறியா இல்லையா? எடுத்தியா இல்லையா? அதுவும் காலாங்காலத்தில் வந்துருவாங்க இந்த சீட்டு பிடிக்கிற ஆளுங்க.
ஆமா.
நம்ம ஆளுங்க இன்னைக்கு சீட்டுக்கு காசு இல்லைன்னா சரி, இந்த சந்திர போய் ஒளிகிறது, அந்த இதில் போய் ஒளிகிறது, அப்புறம் போயிட்டானாடி அப்படின்னு கேட்கறது.
ஆ. அப்புறம் எழுந்திருக்கிறதா இல்ல? ஆ.
அவன் அங்க நின்றுட்டு ஆறு அடிப்பான், போயிட்டான் நினைச்சுக்கிட்டு வந்து வாசல் அடிப்பாங்க, அவன் விருட்டு வந்துருவான்.
ஆமா. ஆஹா. வந்துரு.
அதெல்லாம் பெரும் கொடுமை, என்ன செய்யறது அப்படிலாம் இருக்கு.
சரி. ஆ. ஆமா ஆமா.
அதனால அவனும் வட்டிக்கு விட்டு தானே பொழைக்கணும், வட்டிக்கு விட்டு தான் ஊரே வளைச்சு போட்டு வாங்கி திட்டாங்க.
அதானே. நீ எப்படிப்பா?
எங்க நாயனக்காரன்லாம் அப்படித்தான், வட்டி 5 வட்டி 5 வட்டி 10 வட்டி விட்டு தானே அப்படி இது பண்ணுவாரு.
அப்படியா? ஆ?
ஒரு டீ வாங்கி தர மாட்டாரு. பேர் வள்ளல்.
ஆ?
ஒரு எச்சி கையால காக்கா வைக்க மாட்டேன், அவன் பேர் வள்ளல்.
ஐயய்ய.
அப்படிலாம் இருக்கு கொடுமை.
ஆ.
அப்படிலாம் இருந்தாலும் கூட நாட்டு நடப்பு அப்படி போயிட்டு இருக்கு.
ஆமா. ம் ம் ம்.
என்ன? ஆமா, நம்ம பாடுற பாட்டுலாம் உனக்கு புரியுது இல்ல? அந்த காலத்துல எல்லாம் பாட்டு வந்துச்சு. கல்லிலே கலை வண்ணம் கண்டான் ஆனந்த் பனியன் சட்டிகள் உடலுக்கு ஒரு சுகமான உள்ளாடை.
ஆத்தாடி, எந்த பாட்டை கொண்டு எங்க வைக்கிறாங்க?
எந்த பாட்டை கொண்டு எங்கடா சேர்த்திய பாவியெல்லாம்?
அதானே.
அன்னைக்கு சீர்காழி ஐயா கோவிந்தராஜன் வெங்கல குரல் பாடின பாட்டு கல்லிலே கலை வண்ணம் கண்டான்.
ம்.
அதான் ஆனந்த் பனியன் சட்டிக்கு கொண்டு உடலுக்கு ஒரு சுகமான உள்ளாடை.
ஆமா ஆமா ஆமா.
என்ன அப்படி கண்டுபிடிச்சான்னு தெரியல.
அதான்.
அப்படிலாம் இருக்கு. ஆனா அந்த காலத்து பாடல்கள்லாம் வந்துச்சு.
ஆ. சரி.
எப்படி?
என்ன?
பொன்னெழில் மேனியில் பூசிய வெள்ளீரோ பூந்தளிர் மலர் மாலையோ ஒளிவுடன் ஒளியிடும் இளமதி நெடில் மேனியில் பூசிய வெள்ளீரோ பூந்தளிர் மலர் மாலையோ ஒளிவுடன் ஒளிவிடும் இளமதி வாய்ந்த சச்சடை கோலமோ வானவர் ஞானியர் வாழ்ந்திடும் வடிவிடை உடையாய் அருபெருஞ்சுடராய் அடியவர் மனதினிலே இசையாய் தமிழாய் இருப்பவனே என்றும் சிவமயமாய் நிலைப்பவனே நிலைப்பவனே இகமர சுகமர பரம கருணை வடிவே இன்னிசையாய் செந்தமிழாய் இருப்பவனே. நந்தி தேவனோடு இந்திராதியரும் வந்து தாளினை வணங்கிடவே நந்தி மாமுகலும் இந்த வேல்குகலும் சந்தமா தமிழ் முழங்கிடவே எந்த வேலையும் மறந்திடாது வர சென்று நான் முகம் பணிந்திடவே சந்தமார் குடலி என்று நேர்வதனி மந்தனாமிகள் மகிழ்ந்திடவே கவினுரு முகமதில் இளநகையே கனிவுரு விழிகளில் அருள்மலையே சுமைபட வருவது எழுதுரமே துணையென வருவது உயர் தமிழே மந்திரமாய் ஆரவமாய் தந்திரமாய் தாரகமாய் வழிபடு வழியவர் இருவினை வழிபட மனுமணி தழுவிடும் இனிய அபயகரமும் வாய்ந்த சச்சடை கோலமும் வானவர் ஞானியர் வாழ்ந்திடும் வடிவினை உடைய அருபெரு சுடராய் அடியவர் மனதினிலே இசையாய் தமிழாய் இருப்பவனே என்றும் சிவமயமாய் நிலைப்பவனே நிலைப்பவனே சிகமர சுகமருள் பரம கருணை வடிவே இன்னிசையாய் செந்தமிழாய் இருப்பவனே. அந்த காலத்து பாட்டெல்லாம் பாடினா சரி காத்து பறியுதுமா. இந்த காலத்துல பாட்டை போடுறாங்க ஒரு இளவு மயிலும் புரிய மாட்டேங்குது. அந்த காலத்து பாட்டுல அவ்வளவு விஷயம் இருந்துச்சு.
அப்படியா? சரி.
அதாவது பழைய பாட்டு இருக்கிறதுனால தான் என்னமோ தெரியல தமிழ் நம்ம வந்து ஞாபகம் வச்சிருக்கிறோம்.
ஆமா ஆமா
செந்தமிழ்லாம் அந்த காலத்துல இலக்கிய நயமா அப்படிலாம் வந்து காலங்களில் பாடல் இருந்துச்சு. இந்த பாடலாம் அழிஞ்சிருச்சு.
ஆமா.
அதனால பழைய பாடல்களை எல்லாம் இன்னும் பாடணும் கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் லேசாக அப்படி எடுத்து விட்டு இருக்கிறோம்.
ம். கண்டிப்பா.
அப்படிலாம் இருந்தாலும் கூட ஒரு குடும்பம் எப்படி இருக்கணும்?
ம். சரி. எப்படி?
அத்தை மகளும் மாமா மயனும் அடிச்சுக்கிறாம சந்தோஷமா இருந்தா தான் வாழ்க்கை சிறக்கும்.
சரி.
குடி குடியை கெடுக்கும்.